ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
கடைசியா meenam, எப்போதுமே நாங்கள் கடைசி தானா அப்படின்ற மாதிரி அவங்க எவ்வளோ நாள் எல்லா பலன்களுக்காகவும் வெயிட் பண்ணி காத்திருக்க வேண்டியதாக இருக்குது சார். இப்போ வேணால் கடைசியாக மீன ராசின்றது நம்ம ஃபஸ்ட்டு போட்டுடலாம். ஆனால் முன்னாடிலாம் வந்து எல்லா ராசிகளுக்கான பலன்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சார் மீன ராசி வரணும். ஸோ மீன ராசிக்கு இப்போ வந்து ஜென்மசனி வேறு சார்.
நிறைவாக meenam னு சொல்லலாம்.
ஆமாம் சார், நேரு
மீனராசிக்காரங்களுக்கு நிறைவாக தான் சொல்லுவேன், நிறைவு ராசி தான்.
அப்பா.
அதே நேரத்தில் ஜோசியத்தில் சில விஷயங்கள் உண்டு. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. யாராவது ஒருத்தருக்கு கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனே சொல்லணும்னு இருந்தால் அது ஜோசியமே இல்லையே.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கு இல்லையே. அப்போ இப்போ யாருன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களான்னு பார்த்தா உண்மையிலே இப்போ மீனராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. யூத் மட்டும் ஒரு ஐ இந்த விஷயத்தை நான் ரெண்டாக பிரிப்பேன். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பது வயதுக்கு கீழானவர்கள். மீனராசிக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜென்மச்சனி எட்டு மாதமாக உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் நல்லா இல்லை. இதை ஜோதிடர்கள் கண்டிப்பாக உணர்வாங்க. எப்போவுமே வந்து ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் ஜாதகம் பார்க்கறதுக்கு அடிக்கடி வருவாங்க.
ம்
இப்போ ஜோசியருங்க கிட்ட அதிகமாக போகக்கூடியவங்க மீனராசிக்காரங்க தான் ஜாதகம் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் ராசி பலன் அதிகம் பார்க்குறது மீனராசிக்காரங்க தான். கமெண்ட் கொடுக்குறவங்களும் அவங்க தான் இருப்பாங்க பாருங்கள்.
எங்கேயாவது எங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமாம், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அபாரமான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் சுற்று சனியாக நடக்கும்.
ம்
ரெண்டாம் சுற்று சனியாக வரும் பொழுது அவர் பொருள் தேவை எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். ஒரு வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், தன்னுடைய பெற்ற குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது செய்து பார்க்கக்கூடிய அமைப்பு. ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன், பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், பிள்ளைக்கு தொழில் வச்சு கொடுத்தேன், பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்தேன், எனக்கே ஒரு வீடு கட்டினேன் அல்லது வாகனம் வாங்கினேன், தொழில் மேன்மைக்காக அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நூறு சதவிகிதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் Super sir, சூப்பர்.
பெரிய அளவில் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் சுற்று சனி பொங்கு சனியாக வரும் பொழுது அவர்களுடைய தேவையை அவங்க கேட்காமையே நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும்.
ஆனால் நம்ம சோஷியல் மீடியா பார்க்குறவங்க ஐம்பது வயசுக்கு கீழானவங்க தான் பெரும்பாலும். அதே அந்த ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூத்து தான் பார்க்குறாங்க. குறிப்பாக இருபது முப்பது வயது உள்ளவங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த வீடியோலாம் நிறைய மீனராசிக்காரங்களுக்கு தெரியாது. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அதை பார்த்து கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க. வாழ்க்கையில் மனிதனுக்கு அப்பா அம்மா சொல்லி கொடுக்குறாங்க ஆரம்பத்தில் ஒரு ஒரு வயசு வரைக்கும்.
ம்
அந்த அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு எல்லாம் தெரிய வர்றது சமூகத்தின் மூலமாக, சக நட் நண்பு நட்பு மூலமாக.
கண்டிப்பா சார்.
சமூகம் தான் அவனுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கும். அந்த சமூகம் எப்போது சொல்லிக் கொடுக்கும்னா அந்த மாதிரி ஜென்மச்சனி காலங்களில் தான் சொல்லிக் கொடுக்கும். மீனராசிக்காரர்களில் ஒரு இருபது வயதுக்காரர்களுக்கு, குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரங்க என்ன அட்டம இது ஜென்மச்சனியுடைய தாக்கத்தை அனுபவிக்கலை, இந்த வருஷம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு நான்கைந்து மாதமாக சுத்தமாக நல்லா இல்லை. அவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல் அந்த இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே காதல் தோல்வி, நண்பர்களால் நட்புகளால் ஏதாவது ஒன்று, படித்த படி படிக்க முடியாத சூழ்நிலை, படித்தாலும் நல்ல மார்க் எடுக்க முடியாத சூழல், எது தேவை என்பதை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு அமைப்பு, தன்னை சுற்றி ஒரு சோம்பல் வந்து விட்ட ஒரு நிலைமை, எப்போவுமே படுத்துக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே தனியாக இருக்கணும், இந்த மாதிரியாக தன்னை சுற்றி தனக்குள்ளேயே ஏதோ ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் ஆகுதே அப்படிங்கிறத கண்டிப்பாக மீனராசிக்கார யூத்துங்க இப்போ வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
இவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமும் இது நீடிக்கும், உள்ளதான் சொல்லணும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷம் அதை பார்க்க போகிறீங்க. ஆக என்ன ஒன்று, இது தேவைன்னு வேணாம், ஜென்மச்சனி நடக்கிறது கண்டிப்பாக தேவை. நம்ம எல்லாருமே இன்பம் என்பதை துன்பத்தின் வாயிலாக தான் அடையாளப்படுத்திக்கிறோம்.
உண்மை.
கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியும்.
ஃபீல் பண்ணவே முடியும். அது உண்மை.
ஒன்றின் வழியாகத்தான் இன்னொன்னா உணர முடியும்.
ம்
ஆக இப்போ வந்து ஒரு வருஷம் நெகட்டிவான வருஷம், ஐம்பது வயசுக்காரங்களுக்கு இல்லை, ஒரு அளவிற்கு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உண்மையிலே நல்ல பலன்கள் நடக்கும்.
ம்
ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு கீழானவர்களுக்கு சில பல அனுபவங்கள் இருக்கும்.
ஓகே.
அப்போ என்ன சொல்லுதும் ஜோதிடம் என்ன சொல்லுது? அவசரப்படாதே, யாரையும் நம்பாதே.
ம்
முக்கியமாக பிரேக்கப் ஆகிறதுலாம் இந்த காலத்தில் தான். ஆண் பெண் உறவுகளில் ஆண்கள் பெண்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் திருமணத்திற்கு முன்பாக எதை இழக்கக்கூடாதோ அதை இழந்துடக்கூடாது. இப்போ யாரையும் நம்பக்கூடாது. ஒரு பெண்கிட்ட இருக்கக்கூடிய விலை மதிப்பில்லாத ஒன்று இருக்குது, யாராலும் அதை வந்து ஈடுகட்ட முடியாத ஒன்றுலாம் அந்த மாதிரி ஜென்மச்சனி நேரத்தில் தான் இழந்துட்டு அழுகிறதெல்லாம் நடக்கும். ஆக இந்த மாதிரியான விஷயங்களில் ஆண் பெண் உறவுகளில் ரொம்ப கவனமாக இருப்பது, யாரையும் நம்பாமல் இருக்கிறது. மாமா மச்சான் கூட சேர்ந்து இப்போ தான் மச்சாங்காரரு அக்கா வீட்டுக்காரரு தங்கச்சி வீட்டுக்காரரு அஞ்சு லட்சம் வா போட்டு நீயும் போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம்னு தெரிஞ்சால் இப்போ தான் அது லாஸ் ஆகும். இது நிறையா அது ஒரு ராசி பலனாக அதுமா நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் உள்ளதை சொல்வதும் ஒரு இதுதான்.
இல்லை சார், மீன ராசி அப்படின்றது ம்
ஆனாலும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு உண்டு. ஒரு பத்து சதவிகித மீனராசிக்கார இளைஞர்களுக்கு இப்போ நல்லது நடக்கும்.
அவர்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய சந்திரனை கொண்டவர்களுக்கு பெரிய அளவில் சோதனைகள் வராது, பெரிய அளவில் இழப்புகள் வராது. லேசாக அப்படியே சறுக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பேசுறது ஒரு எண்பது சதவீதம் பாதிக்க பாதித்து பாதிக்கு பாதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தான் சொல்கிறேனே நான்.
ம்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் ஒருத்தர் பார்த்தாருன்னா அவருடைய மாற்றம் அவருக்கே தெரியுமே.
கண்டிப்பா சார்.
அப்போ பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருங்க, வேலையை விட்டுறாதீங்க, அகலக்கால் வச்சிடாதீங்க, இன்னொரு வேலை கிடைக்காம வேலையை விட்டுறாதீங்க. நான் விளையாட்டாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், வேலை விஷயத்தில் வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே இருக்கக்கூடாது. திட்டினா வாங்கிக்கோங்க, ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து உங்கள் முன்னாடி நிற்க போகிறார். யார் திட்டினாரோ எதையும் மனசில் வச்சுக்காதப்பா, இப்போ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணுப்பான்னு உங்களுக்கு முன்னாடி வந்து அவரே நிலைமைகள் மாறும்.
கிரக நிலைகள் மாறும் பொழுது உண்மையாவே எல்லாமே மாறும்.
இன்னைக்கு உங்களுக்கு ஜென்மச்சனியின் காரணமாக வேலை, தொழில், வியாபாரம் செட் ஆகாது. செட் ஆகாதுன்னா ஃபுல்ஃபில் ஆகாது. எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாத அமைப்பு. நம்ம யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, நம்மளால் இதை படிக்க முடியலையே, நமக்கு இந்த வேலை கிடைக்கலையே, ஒரு போட்டியில் நம்மளை விட தகுதி இல்லாதவன் நல்லா இருக்கிறானே, இதை மாதிரியான காலகட்டங்களில் சமூகம் ஒரு வேலை இல்லாதவனை எப்படி மதிக்கும், பணம் இல்லாதவனை எப்படி மதிக்கும் என்கின்ற மாதிரியான சில நெகட்டிவ் அனுபவங்கள் ஏற்பட்டாலும் கூட மீனராசிக்காரன் நல்லவன்.
ம். ம்.
ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி நல்லவனா ஆண்டவன் சோதிப்பான், கைவிட்டுற மாட்டான் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா?
கைவிட மாட்டேன்.
மீனராசிக்காரர்கள் உண்மையிலே நல்லவங்க, உழைப்பாளிகள், அடுத்தவனை கெடுக்க தெரியாதவன். அப்போ நல்லவன் எப்போவுமே வாழ்வான். ஏன் நல்லவன்னு சொல்கிறோம்? குருவோட ராசி இது.
ம்.
இப்போ தானே நம்ம அந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் குருவை பற்றி பேசணும். அப்போ அந்த குருவோட ராசி என்பதால் ஐயா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்ச குரு வரப்போகிறாரே, கடுமை சற்று குறையும். கடுமை கடுமை தானே. ஆக இந்த இடத்துல யாரையும் நம்ப வேண்டாம்.
கண்டிப்பா சார்.
இளைஞர்கள் ஆக்க சக்தியை ஆக்க சக்தியாகவே செயல்படுங்க. ஆனால் நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு இப்போத்தான் லவ் வரும். என்ன ஒன்று, ஒரு மிகப்பெரிய பழக்க வழக்கத்தில் நண்பர்களால் தட தகாத வழியில் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜென்மச்சனியில் தான்.
ம்.
இந்த ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா சென்னை தெருக்களில் ஒரு இடத்துல ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு வரிசையாக பைக்காக நிற்கும். அப்படி வாங்குற கடை, அந்த கடைக்கெல்லாம் இப்போ தான் போவீங்க. இப்போ தான் ஒரு ஃப்ரெண்டு மனசு சரியில்லையா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு போவார். இதுக்கெல்லாம் போகாதீங்க. மனக்கட்டுப்பாடோடு இருங்க. கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்காதீங்க. பெரியவர்கள் பேச்சை கேட்காம எதையும் செய்யாதீங்க. வீட்டில் ஒரு அறுபது எழுபது வயசுக்காரங்க இருக்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம்.
ம்.
ஒரு தாத்தாவோ பாட்டியோ, தாத்தா பாட்டியோடைய வளர்ப்பில் வாழ்ந்தவனுக்கு தான் தெரியும் தாத்தா பாட்டி எவ்வளோ பெரிய பொக்கிஷம்ன்றது. ஒரு வயதான பெரியவர்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்கஸ் வச்சுக்கோங்க. இதை செய்யலாமா, இதை எப்படி பண்ணலாமா. தாத்தா பாட்டிகளாகிய அறுபது வயதுக்காரர்கள் ஒரு நாள் இளைஞர்களாக இருந்தவர்கள் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு செய்ய கேளுங்க. உங்கள் வயசில் எப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடக்குதே, எனக்கு இப்போ இருபது வயசு, எனக்கு இப்படி நடக்குது, தாத்தா பாட்டி உங்கள் வயசில் இருபது வயசில் இது எப்படி, how can you manage, ஆமாம் அப்படின்றத வச்சு தாராளமாக கேட்கலாம்.
கண்டிப்பா சார். நீங்க கடந்து வந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஒரு அனுபவ பொக்கிஷன் தானே பெரியவங்க வீட்டில் இருக்கிறது.
Fine sir.
அப்போ அவங்கள பற்றி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிதானமாக பொறுமையாக வேலையை விட்டுறாமல், தொழில் புதுசாக ஆரம்பிக்காமல், பணம் போட்டு தொழில் ஆரம்பிக்காமல், பிறரை நம்பி தொழில் ஆரம்பிக்காமல், ஒருத்தரை வேலைக்காரனை நம்பி ஆரம்பித்தேன் இவரை நம்பி ஆரம்பித்தேன்னு இல்லாமல் எதையும் பொறுமையாக நிதானமாக மீனராசிக்காரர்கள் இளைஞர்கள் கையாளணும் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ் மட்டும் சில பேருக்கு இருக்கும். வேலை வெளிநாட்டில் கிடைக்கும்.
ம்
இவ்வளோ நாள் அம்மா கையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் அங்கே போய் தானே சமைக்கணும்.
ம்
பரவாயில்ல, அதை அக்செப்ட் பண்ணுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். தூர இடங்களுக்கு போகணும், மனைவியை விட்டு பிரியணும், கணவனை விட்டு பிரியணும், சுப பிரிவாக இருக்கும். ஒரு அம்மா அப்பாவை விட்டு பிரியணும். என்ன தான் இருந்தாலும் ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் ஆறு மணிக்கு வேலையை விட்டு வந்துட்டீங்கன்னா ஷூவை கூட கழட்டாமல் டையை கூட கழட்டாமல் நீங்கள் ரூமுக்குள்ளே பெட்ரூமுக்குள்ளே போயிடலாம். பின்னாடி ஒரு அம்மாவோ மனைவியோ டக்குன்னு ஒரு காப்பியை போட்டு எடுத்துக்கிட்டு என் புள்ள களைச்சிக்கிட்டு வருது, என் புருஷன் களைச்சி வரான்னு காப்பி எடுத்துக்கிட்டு ஓடிட்டு வருவாங்க. வெளிநாட்டில் எந்த அம்மாவும் எந்த பொண்டாட்டியும் காப்பி போட்டு வர மாட்டாங்க. நீங்களே தான் தயிர் சாதம் ஊற்றி சாப்பிட்டுக்கணும்.
உண்மை சார்.
இந்த மாதிரியான தனிமை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, என்னடா லைஃப் ச்சே அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருந்தாலும் கூட இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான ஃபவுண்டேஷனாக இருக்கும்.
Fine sir.
ஆகவே எதிர்காலம் நன்றாக இருப்பதற்கான படிக்கட்டுகள், சில அனுபவங்கள் மீனராசிக்கார இளைஞர்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய வருஷமாக அந்த வருஷம் இருக்கும். ஆனால் மற்றபடி ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும்.
Fine sir.
இன்னும் ஒன்றையும் சொல்லணும், மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக சில முட்டுக்கட்டைகள் இருக்கலாமே தவிர சொந்த வாழ்க்கை அமைவதற்கு எந்த தடையும் இருக்காது. அவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுதல்கள் இருக்காதுன்னு சொல்லிடுவேன்.
Super sir. உண்மையாகவே இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவ- ரொம்ப அழகாக யதார்த்தமாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு தான் சார் நான் சொல்லணும். இதை விட யாருமே வந்து ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன் சார். இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக எங்களுக்கு எல்லா விஷயம் ஷேர் பண்ண உங்கள் டைமுக்கும் இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.